கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் ஒரு வேத வார்த்தையை நாம் பார்க்கலாம். நீதிமொழிகள் 14:26. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். இதில் ரெண்டு வசனம் இருக்கிறது, ரெண்டு வார்த்தை நமக்கு இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. உங்கள் நம்பிக்கை எப்பவுமே கெட்டு போகாது. ஏன்னா நீங்கள் ஆண்டவருக்கு பயப்படுகிறதுனால ஸ்ட்ராங் பிலீஃப் இருக்குது, அதில் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. அவருடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். அதாவது நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை உடையவராக இருக்கிறபடியினால உங்கள் பிள்ளைகளுக்கு அதனால் அடைக்கலம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறது. ஸோ உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் யோசிப்பீர்களானால், உங்களுக்கு ஆண்டவர் மேலே திட நம்பிக்கை இருக்குமானால் உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடைக்கலம் உண்டு என்று ஆதாரத்துடன் இந்த வேதவசனம் சொல்லுகிறது. இது குறித்து பார்க்கும்போது ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வருகிறது. மத்தேயு முதலாவது அதிகாரத்தில் 19-20 வசனங்களில் வாசிக்கும்போது, அதாவது யோசேப்புக்கு மரியாளை நியமித்திருக்கிறாங்க. என்கேஜ்மெண்ட் ஆகும்போது தீர்மானிக்கப்படுகிறது, இவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் பரிசுத்த ஆவியின் மூலமாக அவளுக்கு குழந்தை பாக்கியம் கர்த்தர் ஆவியானவராலே அந்த ப்ரெக்னென்ட் ஆகும்போது அந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அவன் நீதிமானாக இருந்தபடினாலே அவளை ரகசியமாய் தள்ளி விடுகிறதற்கு அவன் யோசித்தான் அப்படின்னு எழுதியிருக்கும் 19-20. அதாவது அவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவன், அவன் நீதிமான்றதுனால அவளை அவமானப்படுத்த விரும்பாமல் அவளை தள்ளி விடுகிறதற்காக ரகசியமாக யோசித்த போது ஒரு தூதன் வந்து அவனோட யோசேப்போட சொப்பனத்தில் வந்து சொல்லி, நீ பயப்படாத, நீ அவளை தள்ளிவிட வேண்டிய அவசியம் இல்லை, இது பரிசுத்த ஆவியினாலே இந்த குழந்தை வந்திருக்கிறது, அதோட பேர் இப்படி இருக்கும், இயேசு என்று பெயரிடுவாய், எல்லா காரியங்களையும் அவர் சொல்கிறார். அப்போ ஒரு விஷயம் யோசிக்கும் போது ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு இருக்குமானால் நம்மளோட எல்லா தேவைகள் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஏதாவது பிரச்சனைகள் போராட்டங்களை மாட்டிக்கொள்வோமானால் நம்மளுக்கு அந்த காரியங்கள் எல்லாவற்றையுமே கர்த்தர் நமக்கு சரிப்படுத்தி சொப்பனத்தின் மூலமாகவோ தரிசனத்தின் மூலமாகவோ செய்கிறார் என்பதில் இது எவ்வளோ பெரிய உண்மைன்னு பாருங்கள். மத்தேயு 2:13 சொல்லுகிறது, கர்த்தருடைய தூதன் சொப்பனத்திலே யோசேப்புக்கு காணப்பட்டு ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், அதனால நீ எழுந்து பிள்ளையையும் அந்த தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடி போய் நான் உனக்கு சொல்லும் வரை அங்கே இரு. இப்போ குழந்தை பிறந்துடுது, 2 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாரையுமே சாகடிச்சிடணும்னு சொல்லி ஏரோது வந்து சட்டம் போட்டுடுறாரு. அந்த டைம் வரும்போது இயேசுவை காப்பாற்றணும், ஏன்னா அவர் மேலே எழுதியிருக்கிற தீர்மானங்கள் திட்டங்கள் வேற, நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவைக்கு போக போகிறார்ன்ற எல்லாமே முன்குறித்தபடியினால பிதா ஆனவர் எல்லாவற்றையும் முன்னாடி எழுதியிருந்தபடியினால சரியான நேரத்தில் சொல்கிறாரு. சொப்பனத்தில் வந்து நீ எழுந்து பிள்ளையை கொலை செய்வான், நீ ஓடி போயிடுன்னு சொல்கிறார். அதே மாதிரி அவன் எகிப்துக்கு ஓடி போயிடுறான், நான் சொல்லும் வரை வர வேண்டாம்னு சொல்கிறார். அதே மாதிரி பாருங்கள் 2:20 சொல்கிறாரு, பிள்ளையும் தாயும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போ.
பிள்ளையின் பிராணனை வாங்க தேடினவன் இறந்து போனார்கள். ஆண்டவர் பாருங்க, எந்த நேரம் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத தெளிவாக ஒவ்வொரு நிமிஷமும், இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட பிறப்புன்றதுனால மாத்திரம் இல்லை, நமக்கும் கூட நிறைய நேரங்களை சொப்பனத்தில் வெளிப்படுத்துகிறார். அதுக்கப்புறமா நிறைய ஊழியக்காரங்களுக்கு மூலமாக பேசுகிறார். சில நேரங்களில் தரிசனத்தில் சொல்கிறார். கரெக்டான நேரம் வரும்போது சொல்லிடுறாரு, நீ எழுந்து திரும்பியும் போ. ஸோ நீ போகிறது, நீ போக்கிலும் வரத்திலும் உன்னுடைய எல்லா காரியங்களிலுமே கர்த்தர் நமக்கு தயவு பாராட்டுகிறார் என்பது இது ரொம்ப ஒரு உண்மை நிதர்சனம். இதே இதில் நீங்கள் கூட பார்க்கலாம், மோசே பிறந்த போது கூட இதே காரியங்கள் நடக்கும். எபிரேயர் 11:23 அவனுடைய தாய் தகப்பன்மார் அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவின் கட்டளைக்கு பயப்படாமல் 3 மாதம் ஒளித்து வைத்தார்கள். அழகுள்ள பிள்ளைன்னா அவன் அழகா இருக்கான் அப்படின்ற அர்த்தத்தில் இதை சொல்லலை. அவனை குறித்து தேவ திட்டம் இருக்கிறது, அவன் இஸ்ரவேலை ரட்சிக்கிறதுக்காக கர்த்தர் திட்டம் வச்சிருக்கிறார்ன்ற உண்மை இருக்கிறதுனால ராஜாவோட கட்டளைக்கு பயப்படவே இல்லை அப்படின்னு இருக்கு. ஆனால் பாருங்க, அதை அதுக்கு மேலே ஒளித்து வைக்க முடியலன்னு சொல்லி அந்த ஒரு நாணற்பெட்டியில் வச்சு கடலில் விடுறாங்க. அந்த உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். நதியில் விடும்போது கரெக்டாக அந்த நதியில் விடும்போது அது சரியான இடத்துல பார்வோனோட குமாரத்தி நதியில் குளிக்க வரும்போது அது சேரணுன்றது தேவ திட்டம். ஆனால் இவங்க விடும்போது ஒரு விசுவாசத்தோடு விடுறாங்க. அந்த குழந்தை சாகடிக்க இஷ்டம் இல்லை அப்படின்றதுனால விடுறாங்க. ஆனால் கரெக்டாக பாருங்கள், பார்வோனது குமாரத்தி அந்த இடத்துல கரெக்டாக குளிக்கிறதுக்கு வருவா. அந்த பெட்டியை பார்க்குறா. பார்த்துட்டு கரெக்டாக அது உள்ள அந்த குழந்தைய அழுகிறத பார்த்த உடனே சொல்கிறா, இதை எனக்காக வளர்த்திடுன்னு. ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு சம்பளத்தை அவங்க அம்மாவுக்கு அவளே கொடுக்குறா. இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரியும். அதனால் இப்போ அந்த மோசையோட வளர்க்குறதுக்கான செலவு, எக்ஸ்பென்ஸு எல்லாமே அரண்மனையிலிருந்து கிடைக்கிறது. அந்த அரண்மனையில் இருக்கிற பார்வோனுக்கு விரோதமாக தான் காரியங்கள் நடக்கிறது என்று தெரிந்தும் கூட அங்கிருந்தே உங்களுக்கு பணம் வருகிறது. தன்னோட சொந்த குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கும் எல்லா செலவுக்கும் எங்கே எதிராளி இருக்கானோ எதிராளி கிட்டேருந்தே பணம் வந்து அந்த குழந்தையை வளர்க்கறதுக்கான சூழ்நிலை உண்டாயிருந்ததுன்னு சொல்லி நம்ம யாத்திராகமம் 2வது அதிகாரத்தை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அம்மா வளர்க்குறதுக்கே சம்பளத்தை அரண்மனையிலிருந்து வாங்கினவன்னா அது வேற யாரும் கிடையாது, மோசே மாத்திரமே. அதனால தான் பட்சிக்கிற இடத்துல பட்சணம் வரும்னு சொல்லி நம்ம படிக்கிறோமே, அது எவ்வளோ உண்மை பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், கர்த்தர் நமக்கு கொடுத்த பிள்ளைகள், அதனால் நம்ம பயப்பட வேண்டியது இல்லை. ஏசாயா 8:18 சொல்லுகிறது, நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோன் பர்வதத்திலே வாசமாக இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். என்றைக்குமே உங்களுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிற திட்டம் வீணாகாது. பிள்ளையை கொடுக்கிறது கர்த்தர், ஏன்னா பிள்ளையை உருவாக்குறது கர்த்தர். அதனால் அவரோட திட்டமோ தீர்மானமோ என்றைக்குமே ஒழிந்து போகாது என்பதில் சந்தேகமே கிடையாது. நீங்கள் கூட பயப்படுறீங்களா, என் பிள்ளையை எப்படி படிக்க வைக்க போகிறோம், எப்படி ஆளாக்க போகிறோம், எப்படி ஃபீஸ் கட்ட போகிறோம், ஒன்றுமே இல்லையே நினைக்கிறீங்களா? வழி தானாய் பிறக்கும்.
உங்களுக்கு இதை சொல்லும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும்போது தூதன் வந்து தட்டி எழுப்புவான். அப்போ ஒவ்வொரு கதவுகளாக திறந்து போகும்போது கடைசி கேட் வரும்போது அந்த கேட் தானாக திறந்ததுன்னு சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கையில் வாசிக்கிறோம். அதனால் எல்லா காரியங்களும் தானாய் உங்களுக்கு நடக்கும். எப்பொழுது ஒருவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவர் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்ற ஒரு வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்பட்டிருப்பீர்களானால், உங்களுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தரை மாத்திரம் முன்னாலே வைப்பீர்களானால், மனுஷர்களை அல்ல, சூழ்நிலைகளை அல்ல, கர்த்தரை மாத்திரம் முன் வைக்கிற யாராக இருந்தாலும் ஆசீர்வாதம் தேடி வரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய், மகிமையின் நாளாய் இருப்பதாக என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.